தமிழ்நாட்டில் சுமார் ஒரு 700 கோடி அளவுக்கு ஒரு ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னீங்கன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆளுங்கட்சி எது கேட்டாலும் எங்களுக்கு ஆதாரம் இருந்தால் தாருங்கள், வழக்கு போடுங்கள் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் இன்றைக்கி ஆதாரத்தோட ஒரு இயக்கம் வந்து எடுத்திருக்காங்க. அதை எடுத்து இன்றைக்கி வெளிக்கொண்டிருக்காங்க. இது தொடர்பாக புகார் மூலமாகவும் அவங்க அனுப்பிச்சிருக்காங்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு. அதுக்கு எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்குன்றது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பட் அந்த 700 கோடி ரூபாய்க்கு என்னென்ன இருக்குன்ற விஷயங்கள் நான் சொல்கிறேன். விஷயம், திருநெல்வேலி மாவட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு போன வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்குவாரியில் வந்து ஒரு 4 பேர் இறந்து போனாங்க. அதாவது தரவை பக்கத்தில் ஒரு கிராமம், அடைமிதிப்பான் குளம்ன்றது அந்த கிராமம்.
அடைமிதிப்பான் குளம்.
அந்த கிராமத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல்குவாரியில் ஒரு 4 பேர் இறந்து போனாங்க. இந்த இறந்து போனவன் தான் அந்த கல்குவாரி பற்றிய விஷயம் வந்து பூதாகரமாக வெளியே வருது. இது தொடர்பாக அப்போ இருந்த கலெக்டர் என்ன பண்ணியிருக்கார் வந்து அந்த கல்குவாரியை மூட சொல்லி மற்ற எல்லா கல்குவாரியும் ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் போது எல்லா கல்குவாரியும் விதிமுறைகள் மீறி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அபராதம் விதித்து போகிறார். கிட்டத்தட்ட ஒரு 262 கோடின்னு நினைக்கிறேன் தோராயமாக. அந்த இதில் ஒரு அபராதம் விதிக்கிறார். அபராதம் விதிக்கப்படும் போது என்ன வருதுன்னா, இது தொடர்பாக வந்து அவர் வந்து விசாரணைக்கு உட்படுத்துகிறார். எல்லா கல்குவாரி விசாரணைப்படும் போது அவர் திடீரென்று மாற்றப்படுகிறார். இன்னும் அந்த இடத்திற்கு வந்து ஜெயகாந்தன் ஐஏஎஸ்ன்னு சொல்லி ஒரு ஆட்சியர் நியமிக்கப்படுகிறார். அவர் வந்தவொடனே என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கிறார். இந்த விதிமீறலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, 262 கோடி ரூபாய் இழப்பீடை வந்து என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து வெறும் 14 கோடி ரூபாயை இது பண்ணுறாரு. 14 கோடி ரூபாய் கட்டினா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த விதிமீறலுக்கு உட்பட்ட குவாரிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 54லேருந்து 55 குவாரிகள் இருக்கும். அதில் வந்து 53 குவாரிகள் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டதாக வந்து முன்னாடி இருக்க கலெக்டர் ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கார். அதே நேரத்தில் அந்த மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களும் வந்து விதிமுறைக்கு மீறி அவங்க வந்து அதாவது 50,000 கன அளவு எடுக்க போல 5.5 லட்சம் கன அளவுக்கு நீங்கள் கனிம வளங்களை தோண்டி எடுத்திருக்காங்க. அதான் சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ ஆதாரப்பூர்வமாக இருக்கப்படும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பின்னாடி வந்து ஒரு நேரம் நீங்கள் 262லாம் கட்ட வேணாம், வெறும் 14 கோடி ரூபா கட்டினா போதும், அதுவும் நீங்கள் வந்து தவணை முறையில் கட்டினா போதும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவ்வளோ இழப்பீடை பற்றி அவருக்கு எதுவுமே கவலைப்படல. இது வெறும் 14 கோடி ரூபா நீங்கள் கட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுங்க, மாதம் மாதம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலுகையை ஏற்படுத்தியிருக்காரு. இது தொடர்பாக வந்து அறப்போர் இயக்கம் RTI மூலமாக அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டு விசாரிக்கப்படும் போது ஒரு 24 குவாரியில் வந்து அவங்க வந்து ஒரு தோராயமாக இழப்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கோடி ரூபாய்க்கு நெருக்கி அவர் தோராயமாக மதிப்பீடு சொல்கிறாரு. இது மாதிரி இப்போ மற்ற 54 குவாரிகளும் கணக்கீடு செய்தால் கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய்க்கு இழப்பீடு ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பீடு சொல்கிறார். அவங்க மேலும் ஒரு 2 கேள்வியை வந்து பொதுமக்கள் மத்தியில் வைக்கிறாங்க. என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னா வந்து அதிக குவாரிகள் இருக்கக்கூடிய தொகுதி பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துடைய தலைவர், பேரவைத் தலைவருக்கு அப்பாவு, அவர் தொகுதியில் அதிகமான இது இருக்குது. அவர் என்ன பண்ணுறார், ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில் விடும்போது கலெக்டரை தான் சுட்டி காட்டுறாரு தவிர எப்போ திறப்பீங்க, யார் இழப்பீடாகணும்னு சுட்டி காட்டுறாரு தவிர ஒரு எந்த ஒரு பொறுப்பு இல்லாத மாதிரி பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அடுத்து இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த துறையோட அமைச்சராக இருக்கிறது துரைமுருகன், இவர் இந்த இழப்பீடு பற்றி என்ன பேச போகிறார் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கேள்வி மக்கள் மன்றத்தில் வைக்கிறாங்க. நீங்கள் இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரியான கல் குவாரிகளினுடைய ஊழல்கள் அப்படிங்கிறதை தொடர்பாக நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து மணல் அள்ளுறதுலையும் இது போன்ற ஊழல்கள் எப்படி இருக்கிறது, இயற்கை வளங்களை தொடர்ந்து இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து சுரண்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை பல்வேறு தரப்பினரும் வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த வகையில் அறப்போர் இயக்கமும் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போஸாக இதை செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் அப்படி என்று சொல்கிறார்கள். இதை தவிர இதே போல அதிக குவாரிகள் இருக்கக்கூடியது இனி வந்து திருப்பூர் பகுதியில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அதையும் கூட அவர் அதில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறார். திருப்பூர் மாவட்டத்திலும் கூட இந்த மாதிரியாக குவாரிகள் அதில் வந்து 100 கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு குவாரி மட்டும் ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் அதில் அவர் சொல்லியிருக்கிறார். இவ்வளோ பெரிய விஷயம் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆனதுக்கு அப்புறமும் கூட இதை பற்றி எந்த ஊடகங்களும் இன்னைக்கு பேசவில்லை. யாரும் இன்னைக்கு ஒரு விவாத நிகழ்ச்சி வைக்கவில்லை. இது குறித்து இப்போ வந்து நாங்கள் வந்து ஊழல் இல்லாத ஆட்சி நாங்கள் நடத்தி வருகிறோம், தமிழகத்திற்கே முன்னோடியான ஆட்சி தான் எங்களோடது என்று பேசி வரக்கூடிய திமுக அமைச்சர்களும் இல்லை, இன்னைக்கு பேசி கொண்டிருக்கக்கூடியவர்களும் யாருமே இதற்கு வந்து இன்னைக்கு பதில் சொல்ல தயாராக இல்லை. இன்னைக்கு போகிற இடத்துல எல்லாம் சின்னவர் வந்து நாங்கள் 1000 ரூபா மக்கள் என்னது பெண்கள் உரிமை பணம் கொடுத்து விட்டோம் அப்படின்னு எல்லாம் பேசக்கூடியவர் ஏன் இந்த கல்குவாரி ஊழலை பற்றி பேச மறுக்கிறார் அப்படின்றது நம்மளுடைய கேள்வியாக இருக்கிறது. அவங்களும் அந்த ஒரு கேள்விதான் வைத்திருக்காங்க. எப்படி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஏற்கனவே கூட நம்ம வந்து நீங்க சொன்னீங்க, அந்த மென்ஷன் பண்ணீங்க, ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து அமைச்சர் கணேசன், அதாவது தொழில்துறை அமைச்சர் கணேசன், எம்பி ஞானதிரவியம் இருக்கிறார், அது கூட வந்து கலெக்டர் விஷ்ணு அவர்கள் இருக்கிறார், தலைவர் அப்பாவு, இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இது.
கூடவே சட்டப்பேரவை தலைவர்.
அங்கே வந்து இந்த கல்குவாரிகள் மூடி இருக்கிறதுனால தொழிலாளர்களுடைய நிலை இப்படி இருக்கிறது, நீங்க என்ன அப்படின்னு வந்து கேட்கும் பொழுது ஆட்சியர் பதில் சொல்வதற்கு வேணுமென்றே அப்பா வந்து ஆட்சியரை கை காண்பித்து அவர் வந்து அவர் பேசுகிறார். எப்போ கல் திறப்பீங்க கல்குவாரியெல்லாம், இப்போ அவங்க கேட்குறாங்க சொல்லுங்க அப்படிங்க என்பதை அவர் வேகமாக அவர் வந்து கேட்கிறார். ஆட்சியர் அதற்கு பதில் சொல்வதற்குள்ளாகவே எம்பி ஞானதிரவியம் மிகுந்த கோபப்பட்டு அதற்கு வந்து அங்கேயே வந்து ஞானதிரவியம் அவர்களுக்கும் கணேசன் அவர்களுக்கும் அங்கே நடந்த அந்த சண்டையும் நம்ம அங்கே அதில் பார்த்தோம் வந்துட்டு இதில். அப்போ ஞானதிரவியத்துக்கு ஏன் வந்து அவ்வளோ கோபம் அங்கே வர வேண்டிய அவசியம் என்ன?
இதற்கு பதில் சொல்ல வேண்டிய ஆட்சியர் பதில் சொல்றதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது ஏன்?
ஞானதிரவியம் தான் சிட்டிங் எம்பி அவர்.
ஆமாம், ஞானதிரவியம் தான் அந்த பகுதியினுடைய எம்பியாகவும் வேற இருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து அறப்போர் இயக்கத்திலேயே அதற்காக சில ஆதாரங்களையும் கொடுக்கிறார்கள். இந்த ஞானதிரவியத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடியது அன்னை ப்ளூ மெட்டல்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கல் குவாரி இருக்கிறது. அந்த குவாரியிலிருந்து ஏற்கனவே இவங்க வந்து விதிமுறைகள் மீறி சட்டவிரோதமாக இந்த மாதிரி பல இதுகளை வெட்டி எடுத்திருக்கார்கள் கனிம வளங்களை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே ஏற்கனவே எஃப்ஐஆர் கொண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இவருடைய மகன் இந்த இதில் வந்து ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலும் கூட எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே பழுவூரில் வந்து ஒரு வண்டி பிடிக்கிறது, ஒரு கிராவல்ஸை பிடிக்கிறாங்க. அந்த கிராவல்ஸினுடைய அதனுடைய பின் யார் வருகிறார் அப்படின்னு பார்த்தா அந்த வண்டியில் வந்தவர் டாரஸ் வண்டியில் வந்து வராரு அவருடைய மகன் அப்படின்னு சொல்லி அவர் மேலே எஃப்ஐஆர்லாம் போடப்பட்டிருக்கிறது. இவன் இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் அதில் காமிக்கிறாங்க. 2019 இவர்கள் வந்து இந்த ஊழலை எப்படி செய்து வருகிறார்கள் அப்படின்றதுக்கான அந்த ஞானதிரவியம் ஏன் அன்னைக்கு கோபப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான பின்புலத்தை எல்லாத்தையுமே இன்னைக்கு அவங்க ஆதாரத்தோடு அதெல்லாம் அவங்க பேசியிருக்கிறார்கள்.
இதே ஞானதிரவியத்தின் மேல் தேர்தல் வழக்கும் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். 2 லட்ச ரூபாய் பணம் கொடுத்ததாக.
இருக்கலாம். அதனால இப்படி வந்து ஒரு ஊழல்களை இந்த வைத்து செய்து கொண்டிருக்கா. அந்த ஊழலை எப்படி செய்கிறாங்க பாருங்க. இப்போ உடனே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த இவர் வந்து கலெக்டர் விஷ்ணு வந்து அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மிக தீவிரமாக செயல்பட்டு இந்த குவாரிகளில் மேலாம் நடவடிக்கை எடுத்த உடனே கலெக்டர் விஷ்ணு அவர்கள் அந்த பகுதியிலிருந்து உடனடியாக டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார். டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த ஒரு இவங்களுக்கு தேவையான மாதிரியான ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை அங்கே நியமித்து கொண்டு இந்த ஊழலை கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போ எப்படி வந்து இவர்கள் வந்து அரசு அதிகாரிகளையும் கூட இவர்கள் வந்து விலைக்கு வாங்கி அரசு இயந்திரத்தையே முடக்கி இன்னைக்கு வந்து கனிம வளங்களை சுரண்டி இவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்த இயற்கை வளங்கள் சுரண்டப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு இங்க பல இயற்கை சுற்றுப்புற சூழல் போராளிகள் பல பேர் கிளம்புவாங்கல்ல, இன்னைக்கு ஏன் யாருமே இதை பத்தி பேசல? இன்னைக்கு இந்த ஆட்சி வந்ததுல இருந்து அது கன்னியாகுமரி மாவட்டத்திலேயாக இருக்கலாம், சரி, அங்கிருந்து கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். கனிம வளங்கள்ல ஒரு மலையே காணோம் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு நியூஸ் ரிப்போர்ட்டர் சேனல்கள் எல்லாம் வந்தது. அப்படி யாராவது ஒரு விஏஓவோ யாராவது ஒரு தாசில்தாரோ அதற்காக முனைந்து நடவடிக்கை எடுத்தால் அவர்கள் வெட்டப்பட்டார்கள். அப்ப அதை பத்தி இங்க யாரும் பேசல இன்னைக்கு. அப்ப இந்த சுற்றுப்புற சூழல் போராளிகள் என்பவர்கள் இவ்வளவு சம்பவங்கள் நடந்த பிறகும் கூட இங்க இவ்வளவு இப்போ இன்னும் சொல்ல போனா இந்த வீடியோலேயே கூட கடைசியாக காமிக்கிறாங்க என்னெல்லாம் சுற்றுப்புற சூழல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது அந்த பகுதியில். இந்த மாதிரியான பகுதியில் அடிக்கடி இவர்கள் வந்து அதிக அளவில் வெடி வைத்து இந்த மலைகளை வந்து தகர்ப்பதனால அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய தூசி, அதனால் அங்கே விவசாயம் பாதிக்கப்படுகிறது. இந்த அதிக அளவு வெடி வெடிப்பதால் வீடுகளில் வந்து கிராக் விழுகுது.
மக்கள் எவ்வளோ துன்புறுத்துகிறார்கள். அதில் இன்னும் சொல்ல போனால் இப்போ இத்தனை பேர் இறந்து போயிருக்காங்களே, அடைமிதிப்பான் குளத்துல இறந்து, நீங்கள் சொன்ன மாதிரி அதில் இறந்து போனதுக்கு அப்புறம் தானே இந்த குவாரிகள் பற்றின விஷயமே வெளிவந்தது.
விஷயமே வெளிவருது.
அப்போ அந்த 4 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். ஒன்றுமே இல்லை, ஒரு அவங்க வீட்டில் ஒரு ஆழ்துளை கிணறு, அதில் ஒரு பையன் விழுந்து, அந்த சம்பவம் துயரமான சம்பவம் தான், அது இல்லைன்னு சொல்ல, விழுந்து இறந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக டிவிகளில் வந்து அந்த குழந்தையை வெளியில் எடுக்க முடியாத போன வரைக்கும், அந்த விழுந்ததுலேருந்து கடைசி நாள் வரைக்கும் அவங்க டிவியில் வந்து எல்லா டிவிகள்லையும் அதை ஒளிபரப்பி அந்த பையனுக்கு இவ்வளோ இழப்பீடு தரணும் அப்படின்னு எல்லாம் அன்றைக்கி பேசி, இதனால் தீபாவளி பண்டிகையே கொண்டாடக்கூடாதுன்னு எல்லாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இந்த அடைமிதிப்பான் குளத்தில் இவங்களுடைய ஒரு ஊழலினால விலை மதிக்க முடியாத ஒரு 4 உயிர்கள் இறந்த பொழுது இந்த டிவி சேனல்கள் எங்கே போனாங்க? இதை பற்றி அப்போ யாருமே பெரிய அளவில் பேசலையே. அப்போ கொஞ்ச நாள் பேசிட்டு அதோட அதை விட்டாச்சு. ஏன் இவர்களுக்கு இழப்பீடு தர வேண்டும், இவங்களுடைய எம்எல்ஏனுடைய இதனால தான் இது நடந்திருக்கிறது அப்படின்னு அந்த எம்எல்ஏவை நீங்கள் உடனே டிஸ்மிஸ் பண்ணிருக்கலாமே. ஏன்னா இதற்கான எல்லா விஷயங்களும் ஏற்கனவே இருக்கு, இருந்தும் கூட இது யாரும் செய்யவில்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க செய்ய மாட்டாங்கிறதுக்கு சொல்றேன். ஆட்சிக்கு வந்த உடனேயே துரைமுருகன் தான் இந்த துறைக்கு மந்திரியாக இருக்கிறார். அப்போ துரைமுருகன் வந்து அவரோட பிஏ கிட்ட பேசக்கூடிய, துரைமுருகனோட பிஏ கிட்ட பேசக்கூடிய ஒரு ஆடியோ வெளியானது. அதில் வந்து இந்த குவாரிகளுக்கு எவ்வளோ ஊழல், எவ்வளோ பணம் கொடுக்கப்படுறதுக்கு, எவ்வளோ பணம் அப்படி என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு ஆடியோவே வெளியாச்சு. அப்போ எப்படி இவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி நாம் எதிர்பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு இந்த சுற்றுப்புற சூழல் போராளிகள் என்பவர்களும் வெறும்ன வந்து ஒரு ஒரு பொய்யான ஒரு அதாவது ஒரு நல்ல திட்டங்கள் வரும் பொழுது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு உண்மையிலேயே இந்த சுற்றுப்புற சூழலுக்கு எதிராக நடக்கக்கூடிய சம்பவங்களை கண்டு கொள்ளாமல் இருப்பவர்கள் தான் இந்த சுற்றுப்புற சூழல் போராளிகள் அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரியான ஒரு ஒரு செய்தியிலிருந்துமே நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சகாயம் ஐஏஎஸ், அப்போ அவர் வந்து நான் அவர் இது பண்ணி ஆட்சியராக இருக்கும் பொழுது நான் தான் வந்து இந்த கிரானைட் ஊழல் எல்லாம் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய லெவலில் அப்போ அவர் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படி இப்படி எல்லாம் பண்ணார்.
அவர் தங்கி படுத்து அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வந்துடுது.
ஃபோட்டோலாம் வந்தது, நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம். ஏன்னா அவர் எல்லாம் யாரை பார்த்து கற்றுக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியும். ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்தி என்னென்னமோலாம் பண்ணார். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்போஸ் நடந்திருக்கிறது. இவங்க ஒரு மக்கள் இயக்க பாதையோ என்னமோ ஒரு அமைப்பை வேற வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் வச்சு இவங்க வழக்கு போட்டிருக்கலாமே, இதற்கு எதிராக இப்போ அவர் போராடி இருக்கலாமே. இப்போ அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் இருக்காரா இல்லையா, வேறு எங்கேயாவது வெளிநாடு போயிட்டாரா, எதுவுமே தெரியல. அவரை பற்றின ஒரு எந்த செய்தியுமே இல்லை இப்போ சமீப காலமாக பார்க்கும் பொழுது. அப்போ இந்த மாதிரி டிஎம்கே ஆட்சி வந்ததுன்னே இந்த மாதிரியான போராளிகள் எல்லாருமே மறைந்து விடுவது தான் ஒரு அதிசயமாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். நீங்கள் நல்லா பாருங்க, இவங்க எல்லாருமே வந்து இதே அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இவர்கள் எல்லாம் போராளிகளாக சுற்றி கொண்டிருந்ததை நம்ம பார்க்குறோம். எத்தனை போராட்டம் இவங்கெல்லாம் நடத்துனாங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இந்த ஆட்சியில் உண்மையிலேயே இவ்வளவு அநியாயங்கள் நடக்கிறது. இப்படி இயற்கை வளமே இது இருக்குமா, கனிம வளமே இனி தமிழகத்தில் இருக்குமா? ஏன்னா ஏற்கனவே கூட சொன்னாங்க, இதே லெவலில் போச்சுன்னா கனிம வள தட்டுப்பாடு தமிழகத்தில் ஏற்படும் சொல்லிட்டு இந்த சங்கத்தினர்கள்லாம் சொன்ன செய்திகள்லாம் கூட இருக்கிறது.
அந்த அளவுக்கு வந்து இங்கே தமிழகத்தில் கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் இவர்கள் எதுவுமே பேசாமல் வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள். இல்லை இருக்கிறாங்களா இல்லையானே தெரியாத அளவுக்கு இவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அப்போ திமுக ஆட்சிக்கு வந்தால், திமுக ஆட்சியில் இருந்தால் இந்த சுற்றுப்புற சூழல் வந்து கெடாது. ஏன்னா என்னதான் நீங்கள் கேடு பண்ணி குலைத்தாலும் கெடாது போல இருக்கு. இப்போ இடி கூட இதற்காக வந்து ஏற்கனவே இந்த மணல் குவாரிகள் விஷயத்தில் வந்து இடி வந்து மிகப்பெரிய ஒரு ரைடெல்லாம் நடத்தினாங்க. அதுக்காக வந்து ஐஐடி சென்னை போன்ற அமைப்பையெல்லாம் வைத்து அந்த இது மூலமாக ட்ரோன் மூலமாக எல்லாத்தையும் ஆய்வு செய்து இப்போ அவர்கள் என்னெல்லாம் ஊழல் நடந்ததுன்னு இப்போ அந்த வழக்கு கூட நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கூட இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் மிக ஸ்ட்ராங்காக கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழக அரசு எதுக்கு ரிட் மனு போடணும்?
தமிழக அரசு
இதில் வந்து கேள்வி கேட்டால் ஆட்சியர் வந்து இதில் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குல்ல, அப்போதானே என்ன நடந்திருக்குன்னு தெரியும், ஏன் ஆட்சியரை நாங்கள் விசாரிக்க கூடாதா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சரியான வகையில் உச்சநீதிமன்றமும் இன்னைக்கு கேள்வியை எழுப்பியிருக்கிறது.
கொட்டு வைத்திருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம், ஏன்னா எந்த அளவுக்கு வந்து இவங்க உடனே வந்து, அதாவது இவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்களுக்கு மேலே வந்து கலெக்டர்களுக்கெல்லாம் மேலே அவங்க குற்றச்சாட்டு வச்ச உடனே தமிழக அரசு போய் ஏன் ரிட் மனு போடணும்,
அவர்களை போகக்கூடாதுன்ற வேற உத்தரவிட்ட மாதிரி இருக்குல்ல.
உத்தரவிட்டு எதுக்கு போடணும்னு கேட்குறேன். என்ன நடந்ததோ இப்போ கலெக்டர் தானே அங்கே சொல்லணும். அப்போ நீங்கள் இந்த செய்தியிலேயே பாருங்கள் எப்படி வந்து இவங்க ஆளும் கட்சியினர் இப்போ இந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வைத்துக்கொண்டு இந்த ஊழல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த ஊழல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது இப்போ அவர்களுக்கு பாதுகாப்பாக இந்த தமிழக அரசு போகிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த தமிழக அரசு இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒவ்வொரு துறையிலும் இவர்கள் வந்து ஊழல்களை செய்து வருகிறார்கள் அப்படி என்பதை தான் இது எடுத்துக்காட்டுறதாக இருக்கிறது இந்த செய்தியானது. நம்ம ஏற்கனவே கூட நம்ம ஸ்ரீ டிவியில் வந்து இந்த மணல் குவாரிகள் பற்றின மொத்த ஊழல்களை குறித்து நம்ம வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தோம். இன்னும் இதே போல் கல்குவாரிக்கும் நம்ம இதைகளை பண்ணுவதாக இருக்கிறோம். நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், திமுக ஏற்கனவே திமுக ஊழல் அப்படிங்கிறது இங்கே வந்து மிகுந்த புகழ் பெற்றது, திமுகவுடைய ஊழல் அப்படிங்கிறது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலுமே கூட அரசு அதிகாரிகளையும் இவர்கள் கையில் வைத்து கொண்டு எப்படிப்பட்ட ஊழல்களை இவர்கள் செய்து வருகிறார்கள், எந்த அளவுக்கு தமிழகத்தை சீரழித்து வருகிறார்கள் என்பதற்கு இந்த செய்தி ஒரு உதாரணம்.